ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு கிறிஸ்மஸாக இருந்துச்சு இந்த வருஷம். ஸோ வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னென்ன ஃபன் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் ஒரு டூ தேர்ட்டி போல் எழுந்திரிச்சு நாங்கள் சர்ச்சுக்கு கிளம்பிட்டுருக்கோம். ஸோ அதனால் நல்லா ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருந்துச்சு, நல்ல ஒரு வைபாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு.
அந்த அந்த சைடு உட்காந்து. அத்தை சித்திட்ட பிஸ்கட் வாங்க. நெல்லுமா என்ன சாப் இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு.
கொடுங்க.
கூப்பிட்டாலும் போயிருவியாடா? வெக்கமா இல்லையா உனக்கு?
நல்லதுதான்.
வெக்கமா இல்லையா? யார் கூப்பிட்டாலும் போய் ஒண்ணு ஒண்ணு ரோசம் வந்துருச்சியா?
ஏன் சொன்னீங்க நீங்கள்?
வாங்க எல்லாரும் வீட்டுக்கு.
ஐயோ சாரி.
ஆமாம், ஆ கண்டிப்பாக்கா. இது இங்கே இது ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்களா? இருபத்தொம்பதாம் தேதியா? முப்பது முப்பதா?
முப்பது இங்கதானே இருப்பீங்க இல்ல போறீங்களா?
இது திருநெல்வேலி போயிட்டு வந்துடுவோம்.
சரி வாங்க. முப்பது இங்கதான் ஃபங்க்ஷன் அங்க இடத்துல வாங்கின இடத்துல.
முகத்தை காட்டுங்கள் இருவரும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
வீடியோ எடுக்க விடுறாங்கல்ல. பெருசிமா என்ன பண்ணிட்டு இருக்க?
பிரியாணி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏ அப்படிலாம் பேசக்கூடாது, பைத்தியம்.
அதெல்லாம் எடிட் பண்ணிக்கலாம்.
என்னங்க என்ன என்ன பிரியாணி? என்ன பிரியாணி?
ஃபர்ஸ்ட்
ஓகே, எத்தனை பேர் செய்கிறோம் இந்த பாத்திரத்தில்?
பன்னெண்டு பேர் சரி.
ஓகே, கிளாஸ் தாங்கம்மா. ஜீரக சம்பால நாங்கள் வான்கோழி பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு பத்து பேர்த்துக்கு வான்கோழி பிரியாணி செய்கிறோம். அப்புறம் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து செய்கிறோம், யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு. பட் அதெல்லாம் நான் கவர் பண்ண மாட்டேன், ஏன்னா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். சாப்பாடுலாம் கொடுக்கறதெல்லாம் மோஸ்ட்லி கவர் பண்ண வேண்டாம்னு பார்க்குறேன். ஓகேவா? இப்போ எங்களால் முடிஞ்சது. ஜீரக சம்பால வந்து பிரியாணி நார்மலாகவே செஞ்சால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்படிதானே பேசுமா?
ம்
டேஸ்ட்டாக இருக்கும். அது வான்கோழி பிரியாணி என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் இதை செய்கிறேன். என்ன ஆக போதும் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நான் இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அப்படியா?
ம்
யா, இது யூடியூப் பார்த்து செஞ்சியா?
ம் மட்டன் பிரியாணி செய்கிற மாதிரியே செஞ்சேன், நல்லா வந்துச்சு.
அப்படியா? இன்னைக்கு நான் மட்டன் பிரியாணி அவன் சொன்ன மாதிரி தான் மட்டன் பிரியாணி செய்கிற மாதிரி தான் செய்கிறேன். பட் என்னன்னு தெரியல, நான் பேசிக்கிட்டே அளவு எவ்வளோ போட்டேன்னு மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? சூப்பரு.
திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து அளவு எடுத்துக்கலாம். இவன் வேற இடையில சாப்பிட்டுட்டு இருக்கான். கிண்ணுங்க கிண்ணுங்க, நல்லா பொன்னிறம் ஆகணும். அந்த மாதிரி வெங்காயம் தான் ரொம்ப முக்கியமாக. முடிஞ்ச அளவுக்கு வெங்காயம் சிம்மில் வச்சு வதக்குனீங்கன்னு வைங்களேன், என்னோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அதனால் கொஞ்சம் நாங்கள் சீக்கிரமே ஆரம்பிச்சிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா லெவன் ஓ கிளாக் தான் ஆகுது. நாங்கள் டூ ஓ கிளாக் தான் சாப்பிடணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். பட் இப்போயே ஆரம்பித்தோன்னா பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தம்லேயே இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த அரோமா வந்து வேறு லெவலில் இறங்கும். ஸோ அதுக்காக தான் சீக்கிரமாக பண்ணிகிட்ருக்கோம். நல்லா வெந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு என்ன ஒரு ஏழு ஏழு விசில் வரைக்கும் விட்டோம். நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. ஸோ அந்த சூப்பு தனியாக எடுத்து வச்சிட்டோம்னா தண்ணி அளவு ஒன்றுக்கு ரெண்டு கொடுப்போம்ல, அப்போ வந்து சூப்பையும் சேர்த்து கனெக்ட் பண்ணிக்கணும். பக்காவாக வரணும்னு நினச்சிட்டு இருக்கேன். பாப்போம் எப்படி வருதுன்ட்டு. எவ்வளோ சூப் இருக்குது பாரு. ம் சூப் மட்டும் எடுத்து வச்சுக்கோ, சூப்பராக இருக்கும்.
குடிக்கலாமா அது? சரி.
சூப் எடுத்து வச்சு வெறும் சாப்பாட்டில் போட்டு கணைஞ்சு கொடுப்பேன்.
ம்
அவனுக்காக நம்ம இது உரைக்குது, நான் சாப்பிடலன்னா என்ன பண்ண முடியும்?
ம்
பண்ணிடலாம்.
வான்கோழி போட்டாச்சு. எண்ணெய் அந்த நெய் எல்லாமே சேர்ந்து அந்த கறியோட இறங்கணும். ஸோ அடுப்பு வந்து நல்லா ஃபுல்லாகவே வச்சுருக்கேன். இங்கே காட்டு, அடுப்பு வந்து நல்லா ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். வச்சு சுருள சுருள வேக வைக்கணும். ஏன்னா நம்ம என்ன தான் ஏழு விசில் வான்கோழிக்கு கொடுத்தாலும் இன்னும் லைட்டாக வேகாமல் இருக்குது, மசாலா உள்ளே இறங்காமல் இருக்குமா. ஸோ நல்லா உள்ளே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டுங்க. கிண்டிட்டு மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சாச்சு. கலாச்சிருப்பாங்க பாரு. சிம்மில் வச்சாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்மூத்தாக வேகட்டும். மட்டன் மாதிரியே பண்ணலாம். ஓகேவா?
கொஞ்ச நேரம் பிரியாணி செய்ய தோணும். என்ன வேலை பார்த்து வச்சுருக்காங்கன்னு போய் தான் பார்க்கணும்.
என்ன பண்ணிட்டு என்ன பண்றாங்க?
என்ன பண்ணி வச்சுருக்கான்? ஐயோ, என்ன வில்பிட்டு காட்டுவோம் மூஞ்ச. என்னடா இப்படி இருக்க? என்ன பண்ண? ஐயோ,
கொஞ்சம் கொடு.
என்னடா பண்ண? அவன் பண்ற வரைக்கும் நீங்க என்னடா பண்ணீங்க?
அவ பண்றா சொன்னான்.
என்ன பண்ணிட்டு இருந்த நீனு? சாக்கடை நோண்டி மேலே அப்பிக்கிட்டியா?
இல்ல,
ஆ, என்னடா பண்ணா? ம்,
அது டெஃபின் பண்ணா அந்த இருக்கால என்னை மிரட்டுவாள அந்த தம்பி சொல்லிட்டு போயிருக்கான்.
ஆமாம். ஆ,
அதுக்கப்புறம் மண்ணை நோண்டிட்டு நம்ம அந்த புல்லு இருக்கான்னு பார்க்கலாம்னு சொன்னான்.
ம், புழு இருக்கான்னு பார்க்கலான்னு சொன்னானா? யார் வில்பர்ட் சொன்னானா?
அந்த அந்த வேற வீடு.
இன்னொரு பையனா?
ஆமா, அந்த
அப்போ எல்லாம் சேர்ந்து நோண்டினீங்களா?
இப்போ வந்து ரைத்தா நான் முந்தின நாளே தயிர் உர ஊற்றி வச்சுருந்தேன். அதை வச்சு தான் ரைத்தா செஞ்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. யாருக்காவது தயிர் எப்படி செய்யணும், அது பர்ஃபெக்ட் மெத்தட் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நார்மலாக பிராய்லர் சிக்கனும் நாட்டுக்கோழி சிக்கனும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். திருச்சியில் வந்து ரொம்ப ஃபேமஸ் வந்து அந்த தாளிச்சான்னு சொல்லுவாங்க. அது வந்து எலும்பெல்லாம் போட்டு செய்வாங்க. பருப்பு, கடலப்பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம் போட்டு செய்கிறது. ஸோ அது வந்து நான் ஆல்ரெடி மார்னிங்காக செஞ்சு வச்சுட்டேன். முட்டை குழந்தைங்களுக்கு மட்டும் முட்டை செஞ்சுருந்தேன். இதான் மெனு ஆக்சுவலாக. என் அம்மா பிரியாணியை ஓப்பன் செய்கிறார்கள். சுட சுட அம்மா பார்த்துமா பாருல.
எல்லாம் ஜோரா இருந்த கை.
ஆ, நினச்ச மாதிரி நடந்திருக்கா? நெய் கொஞ்சம் ஊற்றுங்கம்மா.
நெய்யை ஊற்றுல, அதை எங்க பாத்திரத்துல நெய்யை
அங்கதான் இருக்கா? என்னடா எது எது?
என்ன தர மாட்டாங்க?
சுத்துறதியா?
ஏன் அவங்க அப்பா அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தாங்களா?
வாங்கி தரேன், வாங்கி தரேன். எல்லாம் உடஞ்சு போச்சா? ஏன் ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்கானே தம்பி, அவன் வாங்கி தரேன். ஒண்ணு ஒண்ணு சுத்துவான்.
போதும். ஆஹா, நானே கரெக்டாக தான் ஊற்றிருக்கேன்.
ஊத்திருக்கியா?
ஆஃப் பண்ணிக்கிறேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஒரு டூ ஃபிஃப்டீன் போல் சாப்பிட உட்காந்தாச்சு. ஃபேமிலியாக உட்காந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் உட்காந்து சாப்பிட்றது வந்து எவ்வளோ சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது பேச மாட்டேன், சாப்பாட்டில் கவனம். ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சிடணும். பீஸ் வான்கோழி பீஸு, கொஞ்சம் ரைத்தா, கொஞ்சம் இந்த பையன் வச்ச முட்டை, ஒரு சிக்கன் பீஸு வச்சாச்சா? அப்படி அள்ளி சூப்பர். அதுக்கப்புறம் நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து ஒரு ரெண்டு பார்சல் எடுத்துகிட்டு போயிட்டு குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போனோம். கெவின், லெவின், வில்பர்ட் மூணு பேருமே கூட்டிகிட்டு போயிட்டு ரோட்டில் ஒரு பாட்டி தாத்தா இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தோம். இது மாதிரி விஷயங்கள் வந்து குழந்தைங்க மனசில் வந்து பதியணுன்றதுக்காக தான் மெயினாக கூட்டிகிட்டு போனது. இந்த கிறிஸ்மஸ் வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்தது, ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஓகே, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா.